மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த ராகுவும் இரண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த கேதுவும் இன்னிலிருந்து இடம் பெயர்ந்து வர்றாங்க. உங்கள் ராசியை நாடி வர்ற கேதுவையும் சப்தமஸ்தானத்துக்கு வர்ற ராகுவையும் வரும் நாளிலேயே கொண்டாடி மகிழ்றதோட வந்த ஒரு மாதத்துக்குள்ள நாகசாந்தி பரிகாரங்களையும் அனுகூலம் தர்ற ஸ்தலங்களில் போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் தேக நலன் சீராகும், செல்வ நிலை உயரும். மகர கேது மறக்க முடியாத சம்பவங்களை எல்லாம் நடத்தி காட்டுவார். ஞானத்தை விருத்திப்பார். தான தர்மங்கள் செய்யறதுக்கு வழிவகுத்து கொடுப்பார். இடமாற்றங்களால இனிய மாற்றங்களை வரவழைக்கிறதோடு எதிர்காலத்தை பற்றிய பயமும் அகலும். ஞானகாரகன் என்று போற்றப்படுபவர் கேது பகவான். அவரது ஆதிக்கம் வரும்பொழுது விநாயக பெருமானை வழிபட்டால் வெற்றிகள் கிடைக்கும். அதனால கேது வந்த நாள் முதல் சனிக்கிழமை தோறும் விநாயக பெருமானையும் அனுமனையும் விடாது வழிபட்டு வர்றது நல்லது. சதுர்த்தி விரதம் இருந்து யானை முகனுக்கு அருகம்புல் மாலை சூட்டி வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பு. செப்டம்பர்ல வர்ற குரு பெயர்ச்சியால 10ல வர்ற குரு பதவி மாற்றங்களை கொடுக்கலாம். அதன் பிறகு டிசம்பர்ல வரப்போற சனி பெயர்ச்சியால ஏழரை சனி தொடங்க போகுது. இதுல இரண்டாவது சுற்று நடைபெறவங்களுக்கு இனிய பலன் கிடைக்கும். வருமானம் பெருகும், வளர்ச்சி கூடும். தற்சமயம் குறிப்பா சப்தம ராகு குடும்பத்துல சச்சரவுகளை ஏற்படுத்தாம இருக்க விட்டு கொடுத்து போறது நல்லது. ஜென்ம ராசிக்கு இன்னிலிருந்து கேது வருது. இதுக்கு முன்னாடி விரயஸ்தானம் எனப்படும் 12வது இடத்துல கேது சஞ்சரிச்சு வந்தாரு. அப்போ நிறைய விரயங்களை கொடுத்துருக்கலாம். அந்த நிலை இனி மாறும். கேது இருக்கும் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்துல வந்து பார்த்துட்டு கேது வந்து இப்ப சனியோட வீட்டில் இருக்கிறதுனால சனியின் ஆதிக்க காலத்துல உங்களுக்கு என்னவெல்லாம் பலன் கிடைக்குமோ அதெல்லாமே கேது பகவான் வழங்குவாரு. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது சனி உங்களோட ராசிநாதனாகவும் தனாதிபதியாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சிறிது நேரத்துல அது எல்லாமே மாறிடும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டு அகலும். களைப்பு வரும்போது ஓய்வு எடுத்துக்கிட்டு பணியாற்றுனீங்கன்னா ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் கேது திசை வரும்போது உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். ஆலயம் ஆலயமா போய் வழிபாடுகளை நடத்திட்டு இருப்பீங்க. அதே போல இப்போ கேது சனி பகவான் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால சனிக்கிழமை அன்னைக்கு கேதுவுக்குரிய தெய்வமான விநாயக பெருமான முறையை வழிபாடு செய்யறது நல்லது. சுப விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்களை இணைச்சிக்கலாமான்னு யோசிப்பீங்க. நாட்டுப்பற்று மிக்கவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால அவங்க மூலமாகவும் நீங்கள் நல்ல வாய்ப்புகளை வரவழைச்சிக்கலாம். உங்களோட குடும்ப உறுப்பினர்களோட ஜாதகங்களையும் ஒரு தடவை பார்த்துக்கிறது நல்லது. ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மகர ராசி அமையுமானால் அவங்க சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்றது அவசியம்.
மன அமைதி குறைவு ஏற்படாமல் இருக்க பகை பாராட்டாமல் நடந்துக்கிறது நல்லது. இதுக்கிடையில குருப்பெயர்ச்சியின் விளைவா செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் இட ஸ்தானங்களை குரு பார்க்கறதுனால மழை போல் வந்த துயர் பனி போல விலகும். நிலையான வருமானத்துக்கு வழி செஞ்சுக்குவீங்க. கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். சந்தர்ப்பங்களை நழுவ விடாம இருக்கிறது நல்லது. வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்றவற்றை ஏற்றுக்கொள்வதன் மூலம் மன நிம்மதி கிடைக்கும். ராகுவோட இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிச்சு வந்த ராகு பகவான் இப்போ 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. 3, 11 ஆகிய இடங்கள்ல தன்னோட பார்வையை பதிக்கிறதுனால சில நல்ல பலன்களை வாரி கொடுக்க போறாரு. கடல் தாண்டி செல்ற யோகம், தொழில் மாற்ற சிந்தனை, குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு, வெளிநாட்டு வேலை, தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்யும் நிலை, இந்த மாதிரி சப்தம ராகு தனது பார்வை பலத்தால உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பாரு. கடகத்துல சஞ்சரிக்கும் போது சஞ்சரிக்கிற ராகு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த தகராறுகள் நீங்கும். புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். சொத்துக்கள் சம்பந்தமாக பஞ்சாயத்துக்கள் நடைபெற்றால் அதில் அனுகூலங்கள் கிடைக்கும். பங்காளி பகை மாறும். உடன் பிறந்தவங்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அகலும். பிதுரார்ஜித சொத்துக்கள்ல உங்களுக்கு முறைப்படி கிடைக்க வேண்டிய பங்கு கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு இப்ப வேலை கிடைக்கும். அதன் மூலம் பொருளாதார நிறைவு ஏற்படும். பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த பெண்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி கூடுதல் கவனத்தோட செயல்படுவதன் மூலமே நன்மைகளை பெற இயலும். ஜென்ம கேதுவால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது குடும்பத்திலிருந்து குழப்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு வழிவகுக்கும். மருத்துவ செலவு கூடும். குடும்ப உறவுகள் சுமாராக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லது. உத்தியோகத்துல மேலதிகாரிகளையும் அனுசரித்து போகணும். சதுர்த்தி விரதம் சங்கடங்களை போக்கும். ராகு கேதுக்களோட வழிபாடும் தானிய தானங்கள் செஞ்சு ஹோமங்கள் செய்யறதன் மூலமும் நற்பலன்களை பெற முடியும். ஜென்ம கேதுவால நன்மை கிடைக்கவும், தொழில் வளம் பெருகவும், சப்தம ராகுவால சங்கடங்களில் இருந்து விடுபடவும், தனவரவு திருப்தி தரவும் ராகு கேதுக்களுக்குரிய பிரீத்தி செய்கிறதோட வடக்கு நோக்கிய விநாயகரை சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வருவது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.